ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் வந்து அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, மூணு பேரும் ஜெயிப்போம்னு சொல்கிறாங்களே எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. முத்து மீனா வந்து இதில் எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ரோகிணி மனோஜை காட்டுறாங்க. ரோகிணி வந்து இதில் தேவையில்லாத வேலை, இதில் எதுக்கு நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணால் ஒன் லேக் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. ஸ்ருதியும் ரவியும் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் மல்யுத்தமை பண்ணிட்டு இருக்காங்க. காம்படிஷன் எப்படி இருக்கும்னு தெரியலேன்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் ரவி கிட்டையும் ஸ்ருதி கிட்டையும் கேட்கறதுக்காக வராங்க. ஸ்ருதி ரவி வந்து அவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து சொல்றாங்க. மீனா பத்தின கொஸ்டின்ஸ் வந்து உங்ககிட்ட கேட்பாங்க, முத்துவை பத்தின கொஸ்டின்ஸ் வந்து மீனா கிட்ட கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. காம்படிஷன் வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. மொத்தம் சிக்ஸ் பேர் செலக்டட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாருமே அவங்கள பத்தின இன்ட்ரோ வந்து கொடுக்குறாங்க. முத்து வந்து அவர் டிரைவரு, மீனா வந்து அவங்க பூ கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆடியன்ஸ் கிட்ட இருந்து கிளாப் எதுவுமே வரல. முத்துக்கு அது வந்து ஒரு மாதிரியா இருக்கு. மனோஜ் வந்து சந்தோஷப்படுறாரு. ஒய்ஃப்ஸ் எல்லாம் கூப்பிட்டு அவங்களோட டேலண்ட் என்னன்னு சொல்லி கேட்குறாங்க. அதை வந்து பண்ண வைக்கிறாங்க. ரோகிணி வந்து ஒரு ஜென்ஸை வந்து நான் லேடி கெட்டப்ல மாத்திடுவேன்னு சொல்றாங்க. ரோகிணி வந்து அழகாக மேக்கப் பண்ணுறாங்க. ஸ்ருதி வந்து நான் எங்கள் மாமியார் வாய்ஸில் பேச போகிறேன்னு சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் ஷாக் ஆகி பார்க்குறாங்க. Thank you.